வணக்கம் நண்பர்களே, நம்ம ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்த திருச்செந்தூர் மணப்பாடு இந்த ட்ரிப்போட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா kanniyakumari. ஆக்சுவலாக kanniyakumari வந்து எங்கள் பிளான்லேயே இல்லை. கஸ்டமர் வந்து புக்கிங் பண்ணது திருச்செந்தூர் மட்டும்தான். திருச்செந்தூர் எப்படியும் கும்பல் அதிகமாக இருக்கும், ஸோ ஒன் டே ட்ரிப்பு போதும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணியிருந்தாங்க. பட் திருச்செந்தூர் வந்து எதிர்பார்த்ததோட சீக்கிரமாக நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சதால் டைம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நைட்டு கிளம்பி மார்னிங்கே திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோம். மார்னிங் 7 o'clockலாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்ம ஈவினிங் நைட் ரிட்டன் வீட்டுக்கு போனால் திருச்சிக்கு போனால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து திருச்செந்தூர்லேருந்து kanniyakumari 90 கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 and 2.5 hours travel time ஆகும். ஸோ அதனால் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, ஓகே நம்ம kanniyakumari போயிட்டு பீச் அந்த போட்டிங் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு டீ குடிக்கிற டைமில் இந்த பிளான் முடிவானது. அதனால் மார்னிங் 7:30 போல் திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி 10 o'clockலாம் நாங்கள் kanniyakumari வந்துட்டோம். உங்களுக்கு திருச்செந்தூர்லேருந்து kanniyakumari ரூட்டு பார்த்தீங்க அப்படின்னா மணப்பாடு, உவரி, கூடங்குளம் அந்த ரூட் வழியாக தான் வரும். Full and full coastal area தான். இப்போ நம்ம kanniyakumari ரீச் பண்ணிட்டோம். இந்த மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று என்ட்ரு ஆனோம் பார்த்தீங்களா, ஒரு ஆர்ச் மாதிரி இருந்துச்சுல்ல, அங்கே வந்து 100 rupees charge பண்ணுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanniyakumariக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம்ல, அதனால் ஒரு வண்டிக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் full and full hotels, rooms அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வீக் டேஸில் போனால் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். பட் வந்து வீக்கெண்டு கொஞ்சம் கஷ்டம்தான். போட்டிங் போகிறதுக்கு வந்து இந்த ரவுண்டானத்தில் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். பட் வந்து அலோடு இல்லை, எனக்கு கார் எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ நம்ம இதுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்கிங்கில் தான் இப்போ வண்டி பார்க் பண்ண போகிறோம். இந்த ரோட்லேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு காந்தி மண்டபம், அந்த சன்ரைஸ் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு பார்க்கலாம். போட்டிங் வந்து நீங்கள் லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக வண்டியை பார்க் பண்ணியாச்சு. அந்த பார்க்கிங்க்கு 100 ரூபா கேட்குறாங்க இப்போ. நான் பிஃபோர்லாம் அது மாதிரி கிடையாது. நம்ம நியர்பை பீச் எங்கே வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். பட் இப்போ வந்து பார்க்கிங் செப்பரேட் பார்க்கிங்கில் தான் வண்டி போடுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வீக் டேஸ்னால கொஞ்சம் கும்பல் கம்மியாக தான் இருந்துச்சு. பார்க்கிங் கிடச்சிச்சு, நம்ம பார்க்கிங் போட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டே ட்ரிப்லாம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா kanniyakumari மட்டும் சாப்பிடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக சாப்பாடு வந்து இங்கே நியர்பை வந்து எங்கேயுமே நல்லா இருக்காது. இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு ஓகே, பட் நமக்கு இந்த பக்கம் இந்த Trichy, இந்த மதுரை சரௌண்டிங்லேருந்து இந்த பக்கம் நம்ம வரவங்க யாருக்குமே வந்து சாப்பாடு கண்டிப்பாக பிடிக்காது. அதே மாதிரி வெயிலும் ரொம்ப ரொம்ப அதிகங்க இங்கே. நம்ம ஊரில் வந்து நீங்கள் நினைப்பீங்க என்னடா அப்படி வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதோட பல மடங்கு அதிகமாக இருக்கும் இங்கே வெயில். kanniyakumari எப்படின்னா நம்ம டெல்லி மாதிரி வெயில் அடித்தா ஓவராக வெயில் அடிக்கும், பனி அடித்தா ஓவராக பனி அடிக்கும்ல. அதே மாதிரி இங்கே பனி கிடையாது, ஆனால் மழை வெளுத்து வாங்கிருங்க. ஸோ இந்த வெயில் சீசனில் நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக கையில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. நான் தண்ணி குடிக்காமல் கண்டிப்பாக உங்களால் இருக்கவே முடியாது.
கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணதுனால வந்து நான் போட்டிங் எதுவும் போகல. கஸ்டமர்ஸ் வந்து போட்டிங் போயிருக்காங்க. அந்த வீடியோஸ் நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், அவங்களும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நம்ம பரிதாபங்கள் சேனலில் கோபி சுதாகர் சொல்கிற மாதிரி தான், எங்கேருந்துடா வரீங்க? நம்ம என்ன தான் வீக் டேஸில் போனால் கும்பல் கம்மியாக இருக்குன்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தாலும், ஆனால் எல்லா இடத்துலையும் கும்பல் அதிகமாக தான் இருக்குது. இங்கேயும் போட்டிங்க்கு அவங்க ரொம்ப நேரம் லைனில் நின்று தான் டிக்கெட் வாங்கியிருக்காங்க. பர் ஹெட்டுக்கு வந்து 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க போட்டிங்கில் போகிறதுக்கு. இவங்க இப்போ போட்டிங் ஏறிட்டாங்க. அங்கேருந்து ஒரு போட் வருது, இங்கேருந்து ஒரு போட் போகுது. ஒரு வழியாக விவேகானந்தர் பாறை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இந்த காற்றோட சவுண்டே கேட்கும், எந்த அளவுக்கு காற்று ஃபோர்ஸாக அடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த எட்ஜில் நின்று ஃபோட்டோ பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்கும். நம்ம இங்கேருந்து வந்து திருவள்ளுவர் சிலை வந்து பார்த்துக்கலாம். திருவள்ளுவர் சிலை போகிறதுக்கு வந்து யாருக்குமே அலோடு இல்லை. ஏன்னா இப்போ தான் அதுக்கான பிரிட்ஜ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விவேகானந்த மண்டபம் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. போட்டிங் ஒரு 75 ரூபா. இங்கே விவேகானந்தர் பாறையில் வந்து உள்ளே என்ட்ராகிறதுக்கு ஒரு 30 ரூபா மேலே அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக. இந்த வெர்டிக்கல் இருக்க எல்லா வீடியோஸுமே வந்து கஸ்டமர்ஸ் வந்து எனக்காக எடுத்து கொடுத்த வீடியோஸ் தான். நான் அவங்கள ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன். பட் நான் ஃபுல் வீடியோ போடுற பிளான் இல்லை, அதனால் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக நான் கேட்டிருந்தேன். அவங்களும் எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் அப்போயே உங்களுக்கு thanks சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போ ஒரு டைம் சொல்லிக்கிறேன். அவங்க ரிட்டன் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து நம்ம விவேகானந்தர் பாறையிலேருந்து ரிட்டன் வந்து நம்ம கடற்கரைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோ தான் இது. அந்த தண்ணியோட கலரை பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, நல்லா டார்க் ப்ளூவில் இருக்கும். இது நான் கடற்கரையிலேருந்து எடுத்த வீடியோ. அடுத்த போட் வந்து விவேகானந்தர் பாறை கிளம்பிடுச்சு. அந்த வீடியோ தான் இது. இந்த போட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் யாருக்கும் அலோடு இல்லை. இவங்க மார்னிங் போகும்போது அவ்வளோ கும்பலாக இருந்துச்சு. பட் ரிட்டன் இவங்க மதியானம் 1:30 போல் தான் ரிட்டன் வந்தாங்க. அப்போ பார்த்தா போட்டிங்க்கு யாருமே இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து காலையில் 10 மணிக்கே வந்து வெயில் அந்த அடி அடிச்சிச்சு. இப்போ மதியானம் 1 மணி 2 மணிக்கெலாம் எப்படி இருக்குன்னு நீங்களும் நினச்சி பார்த்துக்கோங்க. நீங்களும் போட்டிங் போகிற மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் அந்த 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா அந்த டைம் போகிறது பெட்ரு. பட் கொஞ்சம் கும்பல் அதிகமாக இருக்கும். இல்லை நான் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னா மதியான டைமில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களால் வந்து அந்த வெயிலை சமாளிக்க முடியாது. நான் இப்போ வந்து சன்ரைஸ் பாயிண்ட்லேருந்து அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருப்பாங்க நம்ம உட்காந்து சன்ரைஸ் பார்க்குறதுக்காக. ஏர்லி மார்னிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இங்கே. இந்த வீடியோ வந்து நான் ஒரு 2 months before வந்து kanniyakumari போனப்போ எடுத்த வீடியோ இது. அப்போதைக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப கம்மியான டைம்னால நான் போஸ்ட் பண்ணலை. சரி ஓகே, kanniyakumari ஃபுல் வீடியோ போகிறனால இந்த வீடியோ நான் இப்போதைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா சன்ரைஸ் வீடியோ வந்து நான் ஏர்லி மார்னிங் எடுத்த வீடியோ. kanniyakumari sunrise எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள்.
நாங்களும் மார்னிங் 5:30க்கெலாம் வந்து இங்கே போயிட்டோம். பட் வந்து சன்ரைஸ் வந்து அந்த கடலுக்கு அடியிலேருந்து வரும்னு சொன்னாங்க. அந்த கொஞ்சம் பனியினால் வந்து எங்களுக்கு சுத்தமாக தெரியலை. உங்களுக்கு சன்ரைஸ் எப்படி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, அங்கே விவேகானந்தர் மண்டபமில் வந்து ஒரு சங்கு வந்து சவுண்டு கொடுப்பாங்க. அந்த சன்ரைஸ் மேலே வரும்போது தான் அந்த சங்கு சவுண்டு கேட்கும். ஸோ நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சூரியன் மேலே வந்துருச்சு. இதுதான் வந்து நம்ம kanniyakumariயோட சன்ரைஸ் வியூ பாயிண்ட். எல்லாமே உங்கள் லக்கு தாங்க. நீங்கள் போகும்போது கடலுக்கு அடியிலேருந்து வரதையும் நீங்கள் பார்க்க முடியும். இல்லை வந்து ரொம்ப பனியான டைமு அப்படின்னா, பனியான டைம்னு சொல்ல முடியாது, நார்மல் டைம்லேயும் வந்து அந்த கொஞ்சம் லேட்டாக கூட ஆகும் சன்ரைஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு. பேஸ்ட் அப்பான் உங்கள் லக்கை பொறுத்து தாங்க. kanniyakumari boating முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு அடித்த வெயிலுக்கு அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒன் டே ட்ரிப் தான் பிளான் பண்ணி வந்திருந்தோம். இன்னும் நிறையா பிளேஸ் இருக்குது kanniyakumari சுற்றி பார்க்குறதுக்கு. பட் வந்து அவங்க போட்டிங் மட்டும் போதும் சொன்னால போட்டிங் மட்டும் கூப்பிட்டு போயிட்டு வந்தாச்சு. எல்லாம் உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக அந்த பிளேஸ் நாங்கள் கண்டிப்பாக சுற்றி காட்டுவோம். Trichy அண்ட் Trichy surroundings இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட இந்த மாதிரி டூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக்.